மாறாதவர். உனக்கு வயசு ஆகலை பா, என்றும் பதினாறு. அதை மட்டும் ஏன் விசுவாசிக்க மாட்டேங்க? இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தானே. அவர் இருக்கிற வண்ணமாக தானே நீ இருக்க. பரலோகத்துல என்ன கிடையாது? முதிர்ச்சி கிடையாதுல. அப்ப பூலோகத்திலையும் முதிர்ச்சி. அப்போ எனக்கு சொல்லுங்க, எனக்குள்ள முதிர்ச்சி இல்லை. இயேசு என் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது போல அவருடைய பிள்ளையாயினா நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. எனக்கு சரீரத்துல மாற்றம் இல்லை, என் கண்ணுல மாற்றம் இல்லை, என் காதுல மாற்றம் இல்லை, என் இருதயத்துல நரம்புல நாடி நரம்பு தசைகள்ல மாற்றம் இல்லை. அல்லேலூயா. வைராக்கியமா சொல்லணும். நீ வைராக்கியமா உன் எண்ணத்துக்குள்ளேயும் உன் உணர்வுக்குள்ளேயும் உன் சிந்தைக்குள்ளேயும் இதையே நீ சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா நீ அந்த தகுதியா மாறிடுவ. எல்லாரும் என்ன சொன்னாங்க? ஸ்டாலின் தான் வருவாரு, விடி வெள்ளி தான் தருவார். உணர்வுல, சிந்தையில, உணர்ச்சியில தமிழ்நாடே பொங்கி சொல்லிக்கிட்டே இருந்தது, வந்துட்டாரு. அவர்கிட்ட போய் கேட்டோம்னா சொல்லுவாரு, அப்பாவுக்கு அப்புறம் நான் வருவேனா? ஆனா இந்த வார்த்தை என்ன என்ன பண்ணிட்டு வர வச்சிட்டு. அல்லேலூயா. ஆனா எழுச்சி பொங்க பேசுகிறார்கள், உணர்ச்சி பொங்க பேசுகிறார்கள், உணர்வு பூர்வமாக கொள்கைகளை பரப்புகிறார்கள். ஆனா இங்கே தேவன் நம்மிடத்துல சொல்றாரு, நீ ஒரு தலைவனை பின்பற்ற வேண்டும் என்றால், நீ ஒரு தளபதியாய் மாற வேண்டும் என்றால் உன்னுடைய சிந்தையிலே தலைவனை குறித்ததான எண்ணம். அல்லேலூயா சொல்லுங்க. உன்னுடைய உணர்வுகள்ல தலைவனை குறித்ததான எண்ணம், உன்னுடைய உணர்ச்சிகள்ல தலைவனை குறித்ததான இயேசுவை குறித்ததான எண்ணம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில தான் தொண்டன் நாளைக்கு தலைவன். இன்றைய தொண்டன் நாளைய தளபதி, இன்றைய தளபதி நாளைய தலைவன். அல்லேலூயா. அப்ப உன்னை தகுதிப்படுத்துறாரா இல்லையா? அடிப்படை தொண்டன் ஓபிஎஸ், டீ கடை ஓபிஎஸ், அப்படிதானே? பொய் சொல்லலையே, உண்மையை தானே சொல்லுதேன். ஓபிஎஸ் ஐயாக்கு கேட்டாலும் பரவாயில்ல, தம்பி கரெக்டாக தான் போய் சொல்லுதான் பாரு. அல்லேலூயா. அடிப்படை உறுப்பினரின் தொண்டன் டீ கடை, ஆண்டிப்பட்டி டீ கடை ஓபிஎஸ். அடிப்படையிலே திமுக, அண்ணா திமுக திராவிட இயக்கத்துல அடிப்படை தொண்டனா இருந்தவர் தான் காலப்போக்கில் கவுன்சிலரா மாறுறாரு, காலப்போக்கில் எம்எல்ஏவா மாறினாரு, காலப்போக்கில் பைனான்சியல் மினிஸ்டரா மாறினாரு, காலப்போக்கில் அந்த இயக்கத்தின் பொருளாளராக மாறிட்டாரு, காலப்போக்கில் சிஎம் ஆயிட்டாரு.
அல்லேலூயா. தொண்டன் எவ்வழி, தலைவன் எவ்வழி அவ்வழி. அப்ப தகுதிப்படுத்தினாங்களா அம்மா? அம்மாட்ட கேட்டாங்களா, ஐயா செங்கோட்டையன் இருக்காரு, ஐயா சசிகலா இருக்காங்க, ஐயா டிடிவி இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, ஏன் நீங்க ஓபிஎஸ் மட்டும் தேர்ந்தெடுத்தீங்க? அவன் அடிப்படை தொண்டனாயிருக்கிறவன் இருந்ததிலிருந்து இதுவரைக்கும் எனக்கு அவன் விசுவாசம் உள்ளவனாயிருந்தான். அம்மா மறிச்சாலும் அவர்தான். அல்லேலூயா. சில கும்பல்கள் வந்து மாத்தினால இபிஎஸ் வந்தார், இல்லைன்னா ஓபிஎஸ் மாற்றவே முடியாது. அல்லேலூயா. விசுவாசம் தலைவனே, விசுவாசம் என்னவா வருது? அவனை தகுதிப்படுத்துது. ஒரு மனிதனை தொண்டத்தை அங்க ஒரு கழகத்திலிருந்து மேல உயர்த்துதுன்னா, இங்க பரலோகம் நமக்கு சொல்லி கொடுக்கு, இந்த உலகத்துக்குரிய ராஜ்யத்துல அமைச்சு ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிற ராஜாக்களே விசுவாசத்தை விரும்புகிறார்கள்னா, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாய குமாரனாய இயேசு, நான் உன் இடத்துல தகுதியை விரும்புகிறேன், விசுவாசம் இருந்தா நீயும் அந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தின் மேன்மையை அடைவாய். புரியுதா? எதுக்கு தேவன் நம்மை தகுதியின் அடிப்படையில் ஆசீர்வதிக்காம விசுவாசத்தின் அடிப்படையில் ஆசீர்வதிக்கிறாங்க? அந்த அம்மாட்ட போய் கேட்டாங்க, ஐயா நல்ல கிளாவரா பேசக்கூடியவர் டிடிவி தினகரன் ஐயா, நல்ல உங்களுக்கு நல்ல அம்மா உங்களுக்கு நல்ல எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டிவா இருக்கிறாங்களே, யாரு? சசிகலா, செங்கோட்டையன், ஆ பிஹெச் பாண்டியன் எல்லாம் இருக்காங்களே, அவங்களாம் தகுதி உள்ளவங்க தானே. ஆனா இவரு ஆளே இல்லாத இடத்துல ஐயா சாயா ஐயா போய்.